வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் வார இறுதி நாட்கள், விசேஷ தினங்களில் முக்கிய நகரங்களுக்குள் சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகிறது. சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் போது அன்றைய மொத்த வசூலில் வரும் தொகையை கிலோமீட்டரால் வகுக்கும் போது கிலோமீட்டருக்கு 30 ரூபாய் வருவாய் ஈட்ட வேண்டும் என போக்குவரத்து துறையால் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 8 கோட்டங்களில் 20க்கும் மேற்பட்ட கண்டக்டர்களுக்கு வருவாய் இழப்பை சுட்டிக்காட்டி விளக்கம் கேட்டு அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். நோட்டீஸ் அனுப்பிய 8 நாட்களுக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளதால் கண்டக்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் திருவள்ளுவன் புதுச்சேரியை சேர்ந்தவர். அங்குள்ள சோரப்பட்டு கிராமத்தில் தமது உயர்நிலைக் கல்வியை பயின்றார். பின்னர் கடலூர் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்புகளை படித்து தஞ்சை பல்கலைக்கழக துணைவேந்தராக நியமிக்கப்பட்டார். தான் படித்த அரசு பள்ளிக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் தனது தாத்தா பாட்டி பெயரில் ரூபாய் 1 லட்சம் மதிப்பில் அறக்கட்டளையை நிறுவினார். இதற்கான விழா சோரப்பட்டு பள்ளியில் இன்று நடைபெற்றது. விழாவிற்கு முதன்மை கல்வி அதிகாரி மோகன் தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். விழாவில் பேசிய துணைவேந்தர், அரசு பள்ளிகளில் படித்த ஆசிரியர்கள், அதிகாரிகள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகளில் அறக்கட்டளை நிறுவி மாணவர்களுக்கு உதவ வேண்டும் என வலியுறுத்தினார். நாம் பெற்ற கல்வியை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கும் போது இருக்கும் திருப்திக்காக தான் ஆசிரியர் பணியை தேர்ந்தெடுத்தேன் என பெருமைப்பட கூறினார்.
நான் 1968ஆம் ஆண்டு இந்த பள்ளியில் 1ஆம் வகுப்பு சேர்ந்தேன். நான் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவன். 68இல் சேர்ந்த பிறகு 8ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளியிலே படித்தேன். பிறகு 9, 10, 11, 12 கண்ணமங்கலம் வள்ளலார் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பை முடித்தேன். பிறகு பெரியார் அரசு கலைக்கல்லூரியில் BSc பட்டம் பெற்றேன். பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் MA மொழியியல், MA Tamil, MPhil மொழியியல் மற்றும் PhD மொழியியல் முடித்து அங்கேயே விரிவுரையாளராக சேர்ந்து பின்பு MPhil PhD பட்டத்தை முடித்த பிறகு அங்கேயே பல்வேறு பதவிகளை வகித்து ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் என்கின்ற முறையிலும் துணைவேந்தனுடைய பொறுப்பு குழுவிலும் இடம்பெற்ற பின்னர் தமிழ்நாடு அரசால் தரணி போற்றும் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக 2021 தேர்ந்தெடுக்கப்பட்டு 3 ஆண்டு காலம் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த வளர்ச்சி என்பது ஒரு கல்விதான் ஒரு மனிதனை முன்னேற்றும், முயற்சி தான் முன்னேற்றும் என்பதற்கு ஒரு அடையாளமாகத்தான் இது சான்றாக அமைகிறது. அந்த வகையிலே நான் படித்த அந்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே என்னை இந்த பள்ளியில் முதல் முதலாக சேர்த்த என்னுடைய தாத்தா முனுசாமி அவர்களது பெயரால் முனுசாமி மரகதம் அம்மாள் அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளைக்கு ரூபாய் 1 லட்சம் ரூபாயை கொடுத்து அதில் வருகின்ற வட்டியை முதல் 3 இடங்கள் பெறுகின்ற 10ஆம் வகுப்பிலே முதல் 3 இடங்கள் பெறுகின்ற மாணவ மாணவிகளுக்கு அதை பரிசாக, ரொக்க பரிசாக வழங்குமாறு அன்போடு வேண்டிக் கொண்டிருக்கிறேன். முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் தலைமை ஆசிரியர் அவர்களும் அதை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி ஒன்றுதான் மனிதனை வளமாக்கும், உயர்த்தும் என்பதற்கு நானே சாட்சி. மாணவர்கள் கல்வியில் வந்து அதிக கவனம் செலுத்த வேண்டும். அரசு பள்ளியில் பயில வேண்டுவதற்கு மாணவர்கள் அதிக மார்க் எடுத்து முதல் மதிப்பெண்கள் பெற்றால்தான் அரசு பள்ளிகளின் மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரும். தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளினுடைய செயலாற்றல் என்பது அளப்பரியது. அவர்கள் மற்ற தனியார் பள்ளி ஆசிரியர்களை விட அதிகமாக உழைக்கிறவர்கள், அதிக நாலேஜ் உள்ளவர்கள். அவர்களிடம் மக்கள் மாணவர்களை சேர்த்தால், அரசு பள்ளிகளில் சேர்த்தால் அவருடைய கல்வி முன்னேறும் என்பது எனது நம்பிக்கை. ஆனால் தனியார் பள்ளிகள் என்பது வேறு, அது தனியாக கட்டணம் வசூலித்து கல்வியை தருவது. இந்த கட்டணம் இல்லாத ஆசிரியர் பணியை அறப்பணியை போல செய்பவர்கள் அரசாங்க பள்ளியில் வேலை செய்பவர்கள். நான் அரசு பள்ளியிலே தான் படித்தேன், அரசு கல்லூரியில் தான் படித்தேன். இப்போது அரசாங்க இதில் தான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். எனவே அரசு என்பது அதிக அளவிலே மக்களுக்கான கல்வியை அதிக அளவிலே ஆசிரியர்களை கொண்டு வழங்கி கொண்டிருக்கிறது. அதுதான் அரசு பள்ளிகளில் தான் படிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
மயிலாடுதுறை காவிரி ஆற்றில் ஐப்பசி மாதத்தில் காவிரி துலாக்கட்ட உற்சவம் நடைபெறும். காவிரி துலாக்கட்டத்தில் நீராடினால் மக்களின் பாவங்கள் தொலையும் என்பது ஐதீகம். காவிரி துலாக்கட்டத்தில் கடைமுக தீர்த்தவாரி என்று மயிலாடுதுறை காவிரி ஆற்றில் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் உள்ள அறம் வளர்த்த நாயகி சமேத ஐயாரப்பர், விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் கோவிலிலிருந்து பஞ்சமூர்த்திகள் உள்ளிட்ட சுவாமிகள் காவிரி கரையில் எழுந்தருளினர். திருவாவடுதுறை ஆதீனம் அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள், தருமபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த சுவாமிகள் உட்பட பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்தவாரியில் நீராடினர். தீர்த்தவாரியில் பஞ்சமூர்த்திகள், காவிரி கரையை சுற்றியுள்ள கோவில்களின் உற்சவர்கள் காவிரி கரைகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் ஊராட்சிக்குட்பட்ட welcome நகரில் வசிப்பவர் கூலி தொழிலாளி செந்தில். இவருக்கு கலைச்செல்வி என்ற மனைவியும் 2 பெண் குழந்தைகளும் ஒரு மகனும் உள்ளனர். செந்தில் கடந்த 2017 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் 851 சதுரடி நிலத்தில் வீடு கட்டி 2019 முதல் வீட்டு வரியும் செலுத்தி வருகிறார். மின் இணைப்புக்கு பதிவு செய்து 7 ஆண்டுகள் ஆன நிலையில் இன்னும் மின் இணைப்பு கிடைக்காமல் இருளில் தவித்து வருகிறார். மின் இணைப்பு கேட்டு பல அலுவலக படிக்கட்டுகளில் ஏறியும் பலன் கிடைக்கவில்லை. மின் இணைப்புக்கு 1.25 லட்சம் ரூபாய் கட்டினால் மின் இணைப்பு வழங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இருளிலிருந்து காத்துக்கொள்ள பழைய இரும்பு கடையிலிருந்து பேட்டரி வாங்கி சிறிய மின் விளக்குகளை எரிய வைப்பதாகவும் அது சில மணி நேரங்கள் மட்டுமே எரிவதாகவும் தெரிவிக்கிறார். குழந்தைகளின் படிப்பு முழுமையாக பாதிக்கப்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கிறார்.
2019க்கு முன்பே நான் வீடு கட்டியிருக்கேன். வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா மதிப்பீட்டில் வீடு கட்டியிருக்கேன். எனக்கு 3 குழந்தைகள் உள்ளது. ஒரு பெரிய பொண்ணு 12வது படிக்குது, சின்ன நடு பொண்ணு 10வது படிக்குது. போன வருஷம் சென்ற ஆண்டு 10வது படிக்கிறதுல 437 மார்க் எடுத்திருக்கு. அதாவது மின் இணைப்பு இல்லாமல் சோலார் லைட்டில் படித்து 437 மார்க் எடுத்திருக்கு. மின் இணைப்பு இருந்திருந்தால் இன்னும் அதிக மதிப்பெண் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நானும் பல முறை வீட்டு வரிசை 2019 போட்டிருக்கேன். நான் பல முறை மின் இணைப்பும் கேட்டிருக்கேன். மக்களோட முதல்வர் திட்டத்திலையும் மின் இணைப்புக்கு கேட்டிருக்கேன், கொடுக்கல. நான் மனுவை வாங்கி சும்மா போட்டுட்டாங்க. திரும்பவும் நான் மக்கள் குறைத்தீர்க்கும் திட்டம் சென்ற வாரம் திங்கட்கிழமை அன்று சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களும் கலெக்டர் அவர்களும் வந்திருந்தாங்க. அதுக்கும் மனு கொடுத்துருக்கேன். அது மனு கொடுத்து இன்னையோட 8 நாள் ஆகுது. இதுவரைக்கும் எந்த இதுவுமே வந்து பார்த்ததே கிடையாது. நாங்களும் இருட்டில் தான் வாழ்றோம், வேற வழியே இல்லை. ஜனநாயக நாட்டில் வரி கட்டுறோம். இந்த காலத்திலேயும் ஒரு டவுன்ல இருக்கிற வீட்டில் ஒரு மின் இணைப்பு இல்லாம வாழ்றதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. நைட்ல வந்து விஷப்பூச்சிகள் நிறைய இருக்கு. ரயில்வே ஜங்ஷன் இருக்கனால விஷப்பூச்சிகள் நிறைய வருது. இதுல வந்து பாதுகாப்பே இல்லாத நாங்க வாழ்றோம். எங்களுக்கு தயவு செய்து மின் இணைப்பு தந்து எங்களுக்கு பிள்ளைகளோட கல்வியை வாழ்வாதாரத்தை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
குழந்தைகள் பழங்கள், காய்கறிகள் வைக்க பயன்படுத்தப்படும் குளிர்சாதன பெட்டியை புத்தகம் வைக்கும் அலமாரியாக மாற்றினர். செல்போனுக்கு சார்ஜர் போட தினமும் பக்கத்து வீட்டுக்காரர்களை நாட வேண்டியுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்கள் வீட்டில் கரண்ட்டே இல்லை.
எப்பயுமே கரண்ட் இருந்ததில்ல. நான் 6வது படிக்கும் போதுலேருந்து கரண்ட் இல்லை. நான் படிக்கணும்னா கூட சோலார் லைட் வச்சு தான் படிக்கிறேன். அதுவே மழை வந்துருச்சுனாலும் சோலார் லைட் எரியாது, விளக்கு வச்சு தான் படிச்சிட்ருக்கேன். மார்க் அதிகமாக வேணும், மார்க் அதிகமாக எடுக்கணும், கொஞ்சம் கரண்ட் கொடுங்க. எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை. நான் வந்து 12th standard படிக்கிறேன். பாப்பா 11th படிக்கிறா, தம்பி 9th படிக்கிறேன். எங்கள் வீட்டில் கரண்ட்டே இல்லை. கவர்மெண்ட்டுக்கு எங்கள் அப்பா எத்தனை வாட்டி மனு எழுதி போட்டாங்க, இன்னும் எந்த ஆக்ஷனும் எடுக்கவே இல்லை. இன்னமும் எழுதி போட்டுட்டு தான் இருக்காங்க. எங்கள் அம்மா சமைக்கணும்னா கூட லைட் வச்சு தான் காலையில் 4 மணிக்கு சமைச்சு கொடுப்பாங்க. நைட் வந்தால் நானும் பாப்பாவும் சமைச்சு வச்சுருவோம். இருட்டில் தான் சாப்பிடுவோம், இருட்டில் தான் படிப்போம். சார்ஜ் போடணுன்னா கூட கோயில்லையும் பக்கத்து வீட்லேயும் தான் போய் போடுவோம். அதுவும் கோயில் இப்போலாம் கூட ஒர்க் ஆக மாட்டேங்குது, பக்கத்து வீட்டில் தான் போய் போட்டுட்ருக்கோம். வீட்டில் இருக்கிற பொருள் மிக்சி, கிரைண்டரு, டிவி இது வரைக்கும் எதுவுமே ஆன் ஆனதில்லை. ஓரமாக தான் எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜில் கூட புக்கு தான் வச்சுருக்குறோம். கரண்ட்டு தேவை எங்களுக்கு, அதை மட்டும் கொடுங்க.
கிரைண்டரை பயன்படுத்த முடியாமல் குழந்தைகளுக்கு இட்லி தோசை செய்து கொடுக்க முடியாமல் தவிப்பதாகவும், கஷ்டப்பட்டு 10 லட்சம் ரூபாய் சேர்த்து வீடு கட்டி தேவையான பொருட்கள் வாங்கியும் இருட்டில் வாழும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. நவீன காலத்தில் மின் வசதி இல்லாமல் காட்டில் வாழ்வது போல் வாழ்வதாக செந்தில் மனைவி கலைச்செல்வி வேதனை தெரிவித்தார்.
எங்களுக்கு கரண்ட் இல்லாதனால எவ்வளவோ சிரமமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த காலத்தில் இதெல்லாம் போன காலத்தில் நடக்க வேண்டியது நாங்கள் இந்த காலத்தில் பண்ணிகிட்ருக்குறோம். லைன் எத்தனையோ தடவை எடுக்க சொல்லி நாங்கள் எத்தனையோ டைம் எழுதி கொடுத்தோம். எதுவுமே ஸ்டெப் எடுக்காமல் இருக்காங்க. எப்படி நாங்கள்லாம் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு படிக்க வைக்கிறது, என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எனக்கு வந்து மின் இணைப்பு இல்லைங்க. 7-8 வருஷமாக மின் இணைப்பு இல்லை. பிள்ளைங்கள்லாம் படிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் வந்து பழைய இரும்பு கடையில் போயிட்டு பேட்ரி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து லைட் எடுத்துகிட்டு வந்து போடுறேங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எரியுங்க, அதுக்கு மேலே எரியாது. இது ஏதாவது நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து எனக்கு கரண்ட்டு சீக்கிரம் வழங்குமாறு தமிழக அரசு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் சசிகுமார் கூறுகையில், செந்தில்குமார் வீட்டின் மேல் உயரழுத்த மின்கம்பிகள் செல்வதால் மின் இணைப்பை மாற்றுப்பாதையில் கொண்டு செல்ல வேண்டியுள்ளது. அதற்கான மதிப்பீட்டு தொகையை கணக்கிட்டு தெரிவித்துள்ளோம். ஊராட்சி நிர்வாகமோ செந்தில் குடும்பத்தாரோ கட்டவில்லை. உயரழுத்த மின்கம்பிகளை அகற்றாமல் வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்கினால் விபத்து ஏற்பட்டால் மின்வாரியம்தான் பதில் சொல்ல நேரிடும் என தெரிவித்தார்.
கோவை நேரு ஸ்டேடியத்தில் மாவட்ட அளவிலான இரண்டாவது ஆண்டு ஜூனியர் தடகள போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் 50க்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த 2000 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். ஓட்டம், நீளம் தாண்டுதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட போட்டிகள் அண்டர் 8 முதல் அண்டர் 18 வரை பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடத்தப்பட்டது. ஏற்பாடுகளை மாவட்ட ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் மற்றும் ஸ்போர்ட்ஸ் லேண்ட் அமைப்பினர் செய்தனர். வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு கோப்பைகள் வழங்கப்பட்டன.
இந்த தடவை மோஸ்ட்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 ஸ்கூல் கிட்ட வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. எல்லாமே ஃப்ரம் அண்டர் 8லேருந்து அண்டர் 18 வரைக்கும் நம்ம நிறைய ஈவெண்ட்ஸ் இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும்னு நாங்கள் நிறைய ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நிறைய மெம்பர்ஸ்லேருந்து நிறைய வாலண்டியர்ஸ், சீஃப் கெஸ்ட் எல்லாரும் வந்ததுக்கு எல்லாரும் ரொம்ப நன்றி. ஸோ இது மூலியமா எங்களுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் வந்துட்டு அத்லெட்டிக்ஸில் ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ப்ளஸ் கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் சேர்ந்து அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஈவெண்ட்ஸு, இது எல்லா ஈவெண்ட்ஸு அந்த எல்லா கேட்டகரிஸ்லையுமே நம்ம ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மூலியமா ஒரு பெரிய ஒரு ஃபியூச்சருக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இங்கே வந்துட்டு நம்ம உங்களுக்கு 100 meters, 200 meters, shot put, relay, அந்த மாதிரி ஒரு ஒரு ஈவெண்ட்ஸ் நடக்குது. டிஸ்கஸ் த்ரோ எல்லாமே நடக்குது. எல்லா கேட்டகரிஸ்லையுமே இந்த ஈவெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இது ஒரு பெரிய மாஸ் க்ரௌட் இன்னைக்கு வந்ததுக்கு நம்ம கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதனால எல்லாருக்கும் ஒரு கம்ஃபர்டபுளா இந்த ஈவெண்ட் நல்லபடியாக முடிஞ்சு ஈவினிங் எல்லாருக்குமே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி நாங்கள் எண்ட் பண்றோம், நாங்கள் இது பண்றோம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஐயன்கொல்லி சுற்றுப்பகுதியில் காட்டு யானைகள் முகாமிட்டு விவசாய பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் அந்த பகுதியில் முகாமிட்டுள்ள புல்லட் என்று அழைக்கப்படும் ஐயன்கொல்லி யானை அரசு பழங்குடியினர் பள்ளி எதிரே உள்ள கடைக்குள் உணவுப் பொருட்களை தேடியது. யானை சென்றது அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவானது. வனத்துறையினர் முகாமிட்டுள்ள யானையை தேடி வருகின்றனர்.
ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு கரிகால சோழனால் கட்டப்பட்ட திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவிலின் சார்பு கோவிலான பழமை வாய்ந்த சர்க்கார்பாளையம் காசி விஸ்வநாதர் கோவிலில் சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. கௌரி சங்கர் அலங்காரத்தில் காசி விஸ்வநாதர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பெருவுடையாருக்கு 1000 கிலோ சாதம் மற்றும் 500 கிலோ காய்கறிகளால் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பெருவுடையாரை தரிசனம் செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. கோவிலில் உள்ள சிவலிங்கத்திற்கு 100 மூட்டை அரிசியால் சாதம் சமைத்து லிங்கத்தின் மேல் சாத்தப்பட்டது. மழையை பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் லிங்கத்தை வழிபட்டு மகிழ்ந்தனர். கோவை மாவட்டம் வால்பாறை சுப்பிரமணிய சுவாமி கோவில் வளாகத்தில் எழுந்தருளியுள்ள காசி விஸ்வநாதருக்கு அன்னாபிஷேக விழா நடந்தது. அன்னம், காய்கறிகள், பழங்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமநாதன் தஞ்சாவூரிலிருந்து கோவைக்கு செம்மொழி எக்ஸ்பிரஸ் முதல் வகுப்பு ஏசி கோச்சில் பயணம் செய்தார். சந்தேகப்படும்படியான இளைஞர் ஒருவர் இரவு நேரத்தில் ராமநாதனிடம் முன்னுக்கு முரணாக பேசி தொந்தரவு செய்துள்ளார். ராமநாதன் கரூர் ரயில்வே போலீசாரிடம் புகார் கூறினார். போலீஸ் விசாரணையில் கேரள மாநிலம் காசர்கோடு பகுதியைச் சேர்ந்த இப்ராஹிம் என்பது தெரியவந்தது. திட்டமிட்டு அச்சுறுத்தலில் ஈடுபட்டாரா, பின்னணியில் வேறு ஏதும் உள்நோக்கம் உள்ளதா என ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர்.
11ஆம் தேதி அன்னைக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்துறை செயலாளர் மற்றும் தனிப்பிரிவு செயலாளர் 2 பேரையும் சந்தித்து நேரடியாக அவர்களிடம் ஒரு மனு என்னன்னா, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு கைதிகளை ஒரு விடுதலை போராட்ட தியாகி மாதிரி நினைச்சு எஸ்டிபிஐ கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் அவர் அவங்களை விடுதலை பண்ணணும்னு சொல்லி சிறை நிரப்பும் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள்லாம் எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. அதை கண்டித்து அவங்கள விடுதலை போராட்ட தியாகி மாதிரி இருக்கிறவங்கள பண்ண நினைச்சு அவங்க பண்றாங்க. அவங்க வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளை விடுதலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் நேற்று ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சென்னையில். அதை முடிச்சுட்டு 11ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நான் மறுநாள் வந்து தஞ்சாவூர் கிளம்பி போயிட்டேங்க. தஞ்சாவூர்லேருந்து நான் ரிட்டன் செம்மொழி எக்ஸ்பிரஸில் வரும்போது கரூர்கிட்ட ஒரு நைட்டு 12 மணி இருக்கும். ஒருத்தர் என் முதுகை தட்டுறாரு. என்னன்னு ஏந்திரிச்சு கேட்டால், தூங்கிட்டு இருக்கிற முதுகை தட்டும் போது என்னன்னு கேட்டால் தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி எதுக்கிட்டா தண்ணி வேணுமான்னு என்ன கேட்குற அப்படின்னு கேட்டால் ஒன்றும் சரியான பதில் இல்லை. நான் வந்து ஏசி கோச்சில் பாதுகாப்பாக இருக்குங்கிற அடிப்படையில் தான் நம்ம ஏசி கோச்சுக்கு வரோம். அந்த அடிப்படையில் இவர் யாருன்னு விசாரிக்கும் போது ஒரு பாய் பேர் சொல்கிறாரு, இஸ்லாமியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் போல இருக்கு. காசர்கோடு ஊர், சொந்த ஊர். இவர் வந்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில் ரயில்வேல வேலை செய்கிறாரு. இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கும் நான் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டில் அவருக்கு வேலையே கிடையாது. எதுக்காக இவர் இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தார், என்னை எதுக்கு எழுப்பினாரு, இதெல்லாம் வந்து பல கேள்விகள் இதில் இருக்கு. இவர் என்னை பின்தொடர்றாரா? இஸ்லாமிய அமைப்புகள் வந்து இந்துக்களுக்கு எங்கே பார்த்தாலும் வெட்டி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நடந்துட்டு இருக்கு. இது வந்து இஸ்லாமிய அமைப்புகளால் எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு. அதனால இந்து தலைவர்களுக்கு சரியான பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து சிஎஸ்ஆர் போடுறோம், மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்போம். ஆனால் நான் வந்து என்னோட சோசியல் மீடியாவில் போட்டேன், அதில் பார்த்து கூட வரலாம். அதாவது அவங்க இதுக்குன்னே ஒவ்வொரு இது வச்சிருக்காங்க, ஒவ்வொருத்தரை கவனிக்கிறதுக்கு எல்லாமே இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இந்து அமைப்பு தலைவர்கள் என்ன பண்றாங்க அப்படிங்கிற கவனிக்கிறதுக்குன்னே தனித்தனியாக டீம் வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் நாங்கள் கேட்டிருக்கோம்.